சமீபத்தில் பாகிஸ்தான் ஒரு ஷிப் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைலை டெஸ்ட் பண்ணி இது இந்தியாவோட கேரியர் பேட்டில் குரூப்புக்கு எதிராக பயன்படுத்த போகிறோம், அண்ட் இந்தியாவோட கேரியர் பேட்டில் குரூப் பாகிஸ்தானுக்கு பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னா இதை கொண்டு அந்த கேரியர் பேட்டில் குரூப்பை டெஸ்ட்ராய் பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்களோட சமூக வலைத்தளங்களில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஸ்மாஷ் ஏவுகணையோட உண்மையான கேப்பபிலிட்டி என்ன அண்ட் இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம எந்தெந்த ஆயுதங்கள் வச்சுருக்கோம் அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம், இந்த ஸ்மாஷ் அப்படின்றது ஒரு ஷிப் லான்ச்டு பலிஸ்டிக் ஏவுகணை. இந்த பலிஸ்டிக் ஏவுகணையை அவங்க சோதிச்சு முடிச்சுட்டு இந்த பலிஸ்டிக் ஏவுகணை ஒரு மென்யூரபிள் பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ரீ பிளான்டு ட்ரெஜெக்டரி பேராபோலா மாதிரி இது பறக்காமல் நடுவானத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளைட் பாத்தை இது எடுத்து பறக்கும். அப்படி பறக்கிறதுனால வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டு இதை இடைமறித்து அழிக்கிறதுன்றது சுலபம் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது போய் டார்கெட் அடித்த வீடியோவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த ஏவுகணையோட அக்யூரேசியும் நமக்கு தெளிவாக தெரியுது. ரொம்ப அக்யூரேட்டான ஒரு ஏவுகணை தான் அப்படின்றத நம்ம ஒத்துக்கலாம். ஸோ ஸ்மாஷ் அப்படின்றது என்னதான் ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையாக இருந்தாலும் அது மென்யூர் பண்ணுற காரணத்தினால இதை எந்த ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாலையும் சமாளிக்க முடியாது. இதோட ரேஞ்ச் அப்படின்றது முந்நூற்றம்பது கிலோமீட்டர் அண்ட் இதோட வேகம் அப்படின்றது சூப்பர்சானிக் வேகம் அப்படின்றதுனால இதுதான் கேரியர் பேட்டில் குரூப்பை கொலை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆயுதம் அப்படின்னு பாகிஸ்தான் அவங்களோட சமூக வலைத்தளங்களில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்தியாவோட கேரியர் பேட்டில் குரூப்புக்கு எதிராக இந்த ஏவுகணை பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அவங்களோட வார்ஷிப்பில் இருந்து டெப்ளாய் பண்ண முடியும். இப்போது இந்த ஏவுகணையோட முக்கியமான ஒரு சிறப்பம்சமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர்சானிக் ஸ்பீடில் அதோட பாதையை மாற்றுறது அப்படின்றது. பொதுவாக சூப்பர்சானிக் வேகத்தில் ஒரு ஏவுகணை பறக்குது அப்படின்னா அது ஒன்று பலிஸ்டிக் ஏவுகணையாக இருக்கும், இல்லை அப்படின்னா ஒரு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலாக இருக்கும், பிரம்மோஸ் மாதிரி. இப்போ சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலுக்கும் ஒரு பலிஸ்டிக் மிசைலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலால் அதோட முக்கால்வாசி நேரமும் இந்த சூப்பர்சானிக் ஸ்பீடை மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணை மார்க் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது மேக்ஸிமம் ஸ்பீடு அப்படின்னா அதோட நைன்ட்டி பர்சன்டேஜ் ஃப்ளைட் பாத்தில் அதால் அட்லீஸ்ட் மார்க் டூலையாவது பறக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஏவுகணையை நம்ம சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையில் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட வேகம் அப்படின்றது அதோட மேக்ஸிமம் ஆல்டிடியூடை அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் அதுக்கு கிடைக்கும். அதாவது கீழே இருந்து வானத்தில் உயரத்துக்கு போய் அந்த உயரத்துல இருந்து ஃப்ரீ ஃபால் ஆகிற மாதிரி கீழே விழுகிறப்ப தான் இந்த ஏவுகணையோட முழு வேகத்தை அடையும். ஸோ இந்த ஏவுகணை என்னதான் சூப்பர்சானிக் கேப்பபிளாக இருந்தாலும் அதோட ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்டேஜில் இதோட ஸ்பீடு அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிற இந்த தருணத்தில் நம்ம இந்த ஏவுகணை இன்டர்செப்ட் பண்ணுறது அப்படின்றது சுலபமாகவும் இருக்கும். ஸோ ஒரு பலிஸ்டிக் ஏவுகணைக்கு இருக்கக்கூடிய வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பீடை பில்டப் பண்ணுறதுக்கு அது எடுத்துக்கிற டைம் அண்ட் அதை எடுத்துக்கிற ஃப்ளைட் பாத்து தான் அதோட முக்கியமான வீக்னஸ்ஸு. அதனால தான் பலிஸ்டிக் ஏவுகணையை ரொம்ப ஹெவிலி ப்ரொடெக்டட் கேரியர் பேட்டில் குரூப்புக்கு எதிராக எந்த நாடும் பயன்படுத்தாது. எய்தர் அவங்களோட க்ரூஸ் ஏவுகணையை பயன்படுத்துவாங்க, டாமஹாக் மாதிரியோ இல்லை இந்தியாவோட பிரம்மோஸ் மாதிரியோ இல்லை சீனாவோட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் மாதிரியோ, அதை கொண்டு தான் கேரியர் பேட்டில் குரூப்பை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களே தவிர ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையை கொண்டு கேரியர் பேட்டில் குரூப்பை ப்ராக்டிக்கலி அடிக்க முடியாது. இதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான மேட்ரு. ஸோ ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையை கொண்டு வந்துட்டு அந்த பலிஸ்டிக் ஏவுகணையை வச்சு இந்தியாவோட கேரியர் பேட்டில் குரூப்பை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிடுவோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்கிறாங்கன்னா அது ஒரே ஒரு வழியாக தான் நடக்கும். இந்தியா கிட்ட வான் பாதுகாப்பு அமைப்பு இல்லை அப்படின்னா தான் நடக்கும். ஆனால் இந்தியா கிட்ட இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸும் டிஆர்டிஓவும் ஒன்றா சேர்ந்து உருவாக்கின ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குது. அதோட பேர் M R S A M, medium range surface to air missiles. இந்தியாவோட எல்லா ஃப்ரண்ட்லைன் வார்ஷிப்லையும், அதாவது நம்மளோட விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயர்ஸ் ஆறு டெஸ்ட்ராயர்ஸ் இருக்குது, ஆறுலேயுமே எக்யூட் பண்ணியிருக்கோம். அண்ட் நம்மளோட ரஷ்யாவில் பில்டாகி வந்துக்கிட்டு இருக்கிற ஃப்ரிகேட்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த குறிப்பிட்ட வான் பாதுகாப்பு அமைப்பை டெப்ளாய் பண்ணியிருக்கோம். ஐஎன்எஸ் விக்ரமாதித்யாலையும் இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குது, ஐஎன்எஸ் விக்ராந்த்லேயும் வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குது. இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு முக்கியமாக சூப்பர்சானிக் வேகத்தில் வரக்கூடிய ஹைலி மென்யூரபிள் க்ரூஸ் ஏவுகணைகளை கூட டிஃபெண்ட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது. ஸோ ஒரு க்ரூஸ் ஏவுகணையை சூப்பர்சானிக் வேகத்தில் வந்தால் டிஃபெண்ட் பண்ண முடியுன்றப்ப இந்த மாதிரி ஒரு குவாஷி பலிஸ்டிக் மிசைல், இது நம்ம குவாஷி பலிஸ்டிக் மிசைல் கேட்டகரியில் தான் சேர்ப்போம். ஸோ இப்படிப்பட்ட ஏவுகணையை நம்மளால் தாராளமாக டிஃபெண்ட் பண்ண முடியும். அண்ட் அப்படியே இந்த ஏவுகணையை டிஃபெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு பாகிஸ்தான் அவங்களோட கிளைமை வச்சாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏவுகணை ஒரு ஷிப் லான்ச்டு பலிஸ்டிக் ஏவுகணை. இதை ஏவணும் அப்படின்னா பாகிஸ்தான் கிட்ட ஒரு போர்க்கப்பல் இருக்கணும். அண்ட் அந்த போர்க்கப்பல் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் நம்மளோட ஏர்கிராஃப்ட் கேரியர் பேட்டில் குரூப்புக்கு பக்கத்தில் வரணும். ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் பேட்டில் குரூப் ஒன்று ஃபுல்லி போருக்கு தயாராகி கடலில் இருக்குது அப்படின்னா அந்த கேரியர் பேட்டில் குரூப்புக்கு பக்கத்தில் எண்ணூறு கிலோமீட்டருக்கு எதுவுமே வர முடியாது. ஏன்னா கேரியர் பேட்டில் குரூப்பில் ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குது. இந்த ஃபைட்டர் ஜெட்ஸோட காம்பேட் ரேடியஸ் அப்படின்றது இரண்டாயிரம் கிலோமீட்டர். ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு டார்கெட்டை இந்த ஜெட்ஸால் அடிக்க முடியும். அண்ட் நம்ம பிரம்மோஸ் என்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட ரஃபால் எம் அண்ட் நம்மளோட மிக் டுவெண்ட்டி நைன் கேல அந்த ஏவுகணைகளை இண்டெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட கேரியர் பேட்டில் குரூப்லேருந்து சுமாராக ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு சின்ன துரும்பால் கூட வர முடியாது. அப்படியே வந்துச்சுன்னா அதை பொசுக்கிடுவோம் நம்ம. ஸோ பாகிஸ்தான் சொல்கிற மாதிரி அவங்களோட வார்ஷிப்பை முந்நூற்றம்பது கிலோமீட்டர் நம்மளோட கேரியர் பேட்டில் குரூப்புக்கு பக்கத்தில் கொண்டுட்டு வரவே முடியாது. இப்போது நம்ம கிட்ட இருக்கிற கரண்ட் கேப்பபிலிட்டியை மட்டுமே வச்சு நம்மளோட மிக் டுவெண்ட்டி நைன் கே விமானங்கள் துரத்தி துரத்தி இந்த போர்க்கப்பல்களை வேட்டையாடும். அண்ட் எண்ணிக்கை அப்படின்னு எடுத்து பார்த்தாலும் பாகிஸ்தான் கிட்ட கம்மியான வார்ஷிப்பு தான் இருக்குது. அவங்களோட கடற்படை அப்படின்றது இந்தியாவோட கம்பேரே பண்ண முடியாது.
ஏர்ஃபோர்ஸ் லேண்ட் ஃபோர்ஸில் அவங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்களோ அதை நம்ம எப்படி நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி கடற்படையை நம்ம பேச முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியான வார்ஷிப்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த வார்ஷிப்பை வச்சுக்கிட்டு அவங்க இந்த ஏவுகணையை கொண்டு நம்மளோட கேரியர் பேட்டில் குரூப்பை எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. லான்ச் பண்ணுறதுக்கு ஒரு வெசல் இருந்தால் தானேங்க நீங்கள் லான்ச்சே பண்ண முடியும். ஸோ வெசலே இல்லை அப்படின்றப்ப வெறும் ஏவுகணையை வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. பட் ஸ்டில் இந்த ஏவுகணையின் மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எங்களாரையும் ஒரு அட்வான்ஸ்டான மென்யூரபிள் ஏவுகணையை உருவாக்க முடியும் அப்படின்றத சொல்ல வராங்க. நம்ம ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதை இப்போ அவங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை பண்ணிவிட்டு இதுக்கடுத்து நாங்கள் இன்னும் நிறையவே ஆயுதங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. ஆனால் பாகிஸ்தான் மீடியாவுக்கு புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்மாஷ் ஏவுகணையை தடுக்கக்கூடிய ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பான பராக்கைட்டை நம்ம பல வருடங்களுக்கு முன்னாடியே நம்மளோட வார்ஷிப்லாம் இண்டெக்ட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ தான் அவங்க இந்த ஏவுகணைக்கே வந்திருக்காங்க. அண்ட் இவங்க இந்த ஏவுகணைக்கு வர்றப்ப நம்ம ஹைப்பர்சானிக் ஏவுகணையை சோதித்து பார்த்து அதை கோஸ்டல் டிஃபென்ஸுக்கும் சில போர்க்கப்பல்களை அடிக்கிறதுக்கும் பிளான் பண்ணி நம்ம டெப்ளாய் பண்ணிடுவோம். ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மிசைல் டெக்னாலஜி அப்படின்றது அவங்க என்ன தான் Research பண்ணி ஏவுகணைகளை வெளியிட்டாலும் அந்த தொழில்நுட்பம்ன்றது பல வருடங்கள் பின்னாடி இருக்குது இந்தியாவை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா. அண்ட் கேப்பபிலிட்டி வைஸும் நேவியில் இப்போதைக்கு நம்ம கிட்ட கூட அவங்களால வர முடியாது. ஸோ இது வந்து ஒரு கண் துடைப்பு மாதிரி தான். அதாவது எங்ககிட்டயே இந்த மாதிரி ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க மக்களை அவங்க அப்படியே சமாதானப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு தான் தவிர இது நம்மளை எந்த வகையிலையும் பாதிக்காது. அண்ட் இன்னொரு முக்கியமான மேட்ரு, பிஜிஎல்ஆர்எஸ்ஏஎம் அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கடுத்து இன்னொரு வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க போகிறோம். அந்த வான் பாதுகாப்பு அமைப்பில் நம்ம பயன்படுத்துகிற இன்டர்செப்டார் அப்படின்றது மார்க் ஏழு வேகத்தில் பயணிக்கும். நம்ம அடுத்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட இன்டர்செப்டாரே ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் தான். அண்ட் இரநூத்தம்பது கிலோமீட்டருக்குள்ளே எந்த டார்கெட் வந்தாலும் அதை இதால் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ பிஜிஎல்ஆர்எஸ்ஏஎம்லாம் வந்துச்சு அப்படின்னா அது ஹைப்பர்சானிக்கே ஒரு த்ரெட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை இன்னொரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை இன்டர்செப்ட் பண்ணும் அப்படின்றது தியரட்டிக்கலி பாசிபிளான ஒரு விஷயந்தான். பட் இப்போது எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய இன்டர்செப்டார் ஏவுகணைகளெல்லாம் சூப்பர் சானிக்காக தான் இருக்குது. சூப்பர் சானிக்கை வச்சு ஹைப்பர்சானிக் அடிக்கிறது கஷ்டம் தியரி படி. ஸோ அதனால தான் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் அன்டச்சபிளாக இருக்குது. பட் மார்க் செவனில் பயணிக்கக்கூடிய இன்டர்செப்டார்ஸ்லாம் உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை மேபி நம்மளால் தொட முடியுன்ற ஒரு நம்பிக்கை வரும். ஸோ பிஜிஎல்ஆர்எஸ்ஏஎம்மில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்தியா கிட்ட இந்த ஸ்மாஷ் மாதிரியான ஒரு குவாசி பலிஸ்டிக் ஏவுகணையை எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் இந்தியாவோட கேரியர் பேட்டில் குரூப்பை அடிச்சிருவோம் அப்படின்னு அவங்க எப்படி சொல்கிறாங்க, எப்படி இந்த கிளைமை வைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ரொம்ப வேடிக்கையாக தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது எப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.